எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அதில் சிறந்தவர்கள், அதில் மேலானவர்கள் யார்? அத்தௌவாபூன், அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பக்கூடியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நானும் பாவம் செய்யக்கூடியவன் தான், நீங்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு உலகம் முடியும் வரை பிறக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பெரும்பாவங்கள், சிறுபா சிறுபாவங்கள் என எல்லா பாவங்களையும் செய்யக்கூடியவர்கள். நபிமார்களை மட்டும், ரசூல்மார்களை மட்டும் அல்லாஹ் பெரும்பாவங்களிலிருந்து பாதுகாப்பான். அல் மஅசூமு மன் அஸமஹுல்லாஹ், அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவர்கள் அவர்கள் பெரும்பாவங்களால். அவர்களும் பாவங்களுக்கு உரித்தானவர்கள் தான். ஆனாலும் ஆனால் மனிதன் பாவம் செய்வான். பாவம் செய்யக்கூடிய மனிதன் தன்னை அல்லாஹ்விடத்திலே உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்றால் யார் அந்த பாவ பாவங்களுக்கு மன்னிப்பை அங்கீகரிப்பானோ அவனிடத்திலே அவன் திரும்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் குர்ஆனிலே அழைப்பு விடுக்கிறான். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன். அல்லாஹ் அங்கே பாவிகளை மட்டும் அழைக்கவில்லை, அல்லாஹ் குற்றவாளிகளை மட்டும் அழைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய அழைப்பு பொதுவானது. ஈமான் கொண்ட எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே திரும்பி விடுங்கள். வதூபு, தௌபா என்றால் பாவ மன்னிப்பு என்ற அர்த்தம் மட்டும் அதில் உள்ளடங்காது. தௌபா என்றால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறேன் என்ற வார்த்தை மட்டும் உள்ளடங்காது. அத்தௌபா அர்ருஜூஉ இலல்லாஹ், அல்லாஹுவை நோக்கி ஒரு அடியான் திரும்புதல் தௌபா. எதிலிருந்து? அல்லாஹ் தடுத்த, அல்லாஹ் வெறுக்கின்ற காரியங்களில் இருந்து அல்லாஹ் நேசிக்கின்ற, அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா. அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி விடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலாக நபியாக இருக்கக்கூடிய நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே நூறு முறை தௌபா செய்கிறேன் என்று. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌபாவை ஏற்றுக்கொள்வான், தௌபாக்களை அங்கீகரிப்பான். ஒரு மனிதன் பாவம் செய்வான், அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பான். இந்த சுழற்சி மறுமை வரை நடந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கேட்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا الله. ஒரு மனிதன் இறை நம்பிக்கை கொண்டவனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அவர்களும் ஒரு கால் மானக்கேடான அசிங்கமான அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியத்தை செய்ததற்கு பிறகு அல்லாஹுவை நினைவு கூர்ந்து தக்கருல்லாஹ், ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு முஃமின் பாவத்தை செய்து முடித்தால் உடனடியாக அவனுடைய உள்ளத்திலே வரக்கூடிய தன்மை அல்லாஹ் சொல்கிறான். தக்கருல்லாஹ், அல்லாஹுவை நினைப்பார்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள், அல்லாஹுடைய பார்வையின் வெட்க குணத்தை உணர்வார்கள். தக்கருல்லாஹ், அல்லாஹ்வின் நினைவு சாதாரணமானது கிடையாது. அல்லாஹ் முஃமின்களை பற்றி சொல்கிறான், இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அவர்கள் அல்லாஹுவை நினைத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவை அல்லாஹ்வின் அச்சத்தால் அஞ்சி நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அலம் யஅனி லில்லதீன ஆமனு.